சூர்யாவின் முன்னேற்றத்திற்கு உதவிய தளபதி. சூர்யாவின் வளர்ச்சியில் விஜய் மற்றும் அஜித் ஆகியோரின் பங்களிப்பு உள்ளதென சூர்யா பல தடவை கூறியுள்ளார். 1997இல் நேருக்கு நேர் படம் மூலம் சினிமாவுக்கு அறிமுகமானவர் சூர்யா. இந்த படத்தை மணிரத்னம் தயாரிக்க இயக்குனர் வசந்த் இயக்கியிருந்தார். மணிரத்னம் அதற்கு பல வருடங்கள் முன்பாக எடுத்த அக்னி நட்சத்திரம் படத்தின் தழுவலாக உருவானதுதான் நேருக்கு நேர் திரைப்படம். இப்படத்தில் முதலில் விஜய் மற்றும் அஜித் தான் நடிப்பதாக இருந்தது. விஜய், அஜித் இருவரும் நடிக்க சில நாட்கள் படப்பிடிப்பும் நடத்தப்பட்டது. பின் சில பிரச்சனைகளால் அஜித் படத்திலிருந்து விலக சூர்யா படத்தினுள் வந்தார். சூர்யாவிற்கு அப்போது அஜித் வாழ்த்தும் கூறினார். இதனை பல இடங்களில் தெரிவித்துள்ளார் சூர்யா. மேலும் முதல் படத்திலேயே தளபதி விஜயுடன் இணைந்து நடித்தார். அப்போதே பல படங்களில் நடித்திருந்த விஜய் அப்படத்தில் சூர்யாவிற்கு நடிப்பு சொல்லி தந்ததுடன் உறுதுணையாகவும் இருந்தார். இதனையும் பல பேட்டிகளில் சூர்யா பகிர்ந்துள்ளார். சூர்யா ஆரம்பத்தில் திரைப்பட வாய்ப்புக்காக எதிர்பார்த்தபோது தன் அப்பா எஸ்ஏஜியின் இயக்கத்தில் சூர்யாவை நடிக்க வைத்தார். அப்படமே பெரியண்ணா ஆகும். இப்படத்தில் தன் சொந்த குரலில் 4 பாடல்களை விஜய் பாடியிருந்தார். அது பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டடித்து சூர்யாவை கொண்டு சேர்த்தது. ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம் மலையாளத்தில் இருந்து தமிழுக்கு மாறியபோது அதில் சூர்யா நடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் விஜய். விஜயின் கடும் சிபாரிசின் பேரில் அவ்வாய்ப்பு சூர்யாவிற்கு கிடைத்தது. அப்படமும் மெகா ஹிட் ஆனது. இப்படி சூர்யாவின் வளர்ச்சியில் எப்போதும் அக்கறை கொண்டவர்களில் விஜயும் ஒருவராவார். நன்றி நண்பர்களே. தொடர்ந்து இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.